இப்போ யுரேனியம் இருக்கு இல்லையா, யுரேனியம்ன்ற மினரல், இதுதான் வந்து நமக்கு நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்கான ஒரு ரா மெட்டீரியல். நியூக்ளியர் வெப்பனாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு தேவைப்படுற மின்சாரம் இதுவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் தயாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து யுரேனியம் அடிப்படை தேவையாக இருக்குது. இப்போ இந்த யுரேனியம் அப்படின்றத வந்து ரெண்டாக பிரிக்கும் போது, பிரித்து எடுக்கும்போது ரெண்டு வகையான ஐசோடேப் உருவாகுது. ஒன்று you two thirty eight, இன்னொன்று you two thirty five. இப்போது இந்த ரெண்டாக பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஒரு யுரேனியத்தை வந்து நீங்கள் பிரிக்கும்போது தொண்ணூத்தொம்பது புள்ளி மூணு பர்சன்ட்டுக்கு வந்து இந்த you two thirty eight அப்படின்னு இல்லையா, இதுதான் கிடைக்கும். நமக்கு தேவையானது என்னன்னா you two thirty five. இது எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ninety nine point three percent இதுவும் point zero point seven percent தான் இந்த நமக்கு தேவையான டூ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஐசோடேப் கிடைக்கும். ஸோ இந்த you two thirty ஃபைவை மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்போது மின்சாரம் தயாரிக்க முடியும். அதுவே தொண்ணூறு பர்சன்ட் கான்சென்ட்ரேஷனுக்கு வந்தது அப்படின்னா அதை வச்சு நம்மளால அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து நியூக்ளியர் என்ரிச்மெண்ட், யுரேனிய செறிவூட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க.